தவக்காலத்தினுடைய நான்காவது வாரத்திலே திங்கட்கிழமையாகிய இன்றைக்கு இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படா. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 65, இறை வார்த்தைகள் 17 முதல் 21 முடிய. ஆண்டவர் கூறுவது, இதோ புதிய விண்ணுலகையும் புதிய மண்ணுலகையும் படைக்கிறேன். முந்தைய நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனத்தில் எழுவதும் இல்லை. நான் படைப்பனவற்றில் நீங்கள் என்றென்று மகிழ்ந்து களி கூறுங்கள். இதோ நான் எருசலேமை மகிழ்ச்சிக்குரியதாகவும் அதன் மக்களை பூரிப்பவர்களாகவும் படைக்கிறேன். நானும் எருசலேமை முன்னிட்டு மகிழ்ச்சியடைவேன், என் மக்களை குறித்து பூரிப்படைவேன். இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படா. இனி அங்கே சில நாட்களுக்குள் இறக்கும் பச்சிளங்குழந்தையே இராது. தம் வாழ்நாளை நிறைவு செய்யாத முதியவர் இரார். ஏனெனில் 100 ஆண்டு வாழ்ந்து இறப்பவனும் இளைஞனாக கருதப்படுவான். பாவியோ 100 ஆண்டுகள் வாழ்ந்தும் சாபத்திற்கு உட்பட்டிருப்பான். அவர்கள் வீடு கட்டி அங்கே குடியிருப்பார்கள். திராட்சை நட்டு அதன் கனிகளை உண்பார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 30. ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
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 ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவுக்குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர்.
ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 4, வார்த்தைகள் 43 54 வரை.
அக்காலத்தில் இயேசு சமாரியாவிலிருந்து கலிலேயாவுக்கு சென்றார். தம் சொந்த ஊரிலே இறைவாக்கினருக்கு மதிப்பு இராது என்று அவரே கூறியிருந்தார். அவர் கலிலேயா வந்தபொழுது கலிலேயர் அவரை வரவேற்றனர். ஏனெனில் அவர்கள் திருவிழாவுக்கு சென்றிருந்த போது எருசலேமிலே அவர் செய்தவை அனைத்தையுமே கண்டிருந்தனர். கலிலேயாவிலே உள்ள கானாவுக்கு இயேசு மீண்டும் சென்றார். அங்கேதான் அவர் தண்ணீரை திராட்சரசமாக்கி இருந்தார். கப்பர்நாமூரிலே அரச அலுவலரின் மகன் ஒருவன் நோயுற்றிருந்தான். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்ட அரச அலுவலர் அவரிடம் சென்று சாகும் தருவாயிலிருந்த தன் மகனை நலமாக்க வருமாறு வேண்டினார். இயேசு அவரை நோக்கி, அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் கண்டாலன்றி நீங்கள் நம்பவே மாட்டீர்கள் என்றார். அரச அலுவலர் இயேசுவிடம், ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்றார். இயேசு அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உம் மகன் பிழைத்துக் கொள்ளுவான் என்றார். அவரும் இயேசு தம்மிடம் சொன்ன வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனார். அவர் போய்க் கொண்டிருக்கின்ற பொழுதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து, மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறினார்கள். எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது என்று அவர் அவர்களிடம் வினவ, அவர்களோ, நேற்று பிற்பகல் 1 மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள். உம் மகன் பிழைத்துக் கொள்ளுவான் என்று இயேசு அந்த நேரத்தில் தான் கூறினார் என்பதை அவன் தந்தை நினைவு கூர்ந்தார். அவரும் அவருடைய வீட்டார் அனைவரும் இயேசுவை நம்பினர். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்த பிறகு செய்த இரண்டாவது அரும் அடையாளம் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நல்ல அற்புதமான ஒரு இறை வார்த்தையை இன்றைக்கு கேட்கின்ற பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தமைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தவக்காலத்தினுடைய 4வது வாரத்திலே திங்கட்கிழமை இன்றைக்கு நமக்கு விடுக்கப்பட்ட ஒரு நல்ல அற்புதமான இறை வார்த்தை நமக்கு ஆழமான ஒரு கருத்தை சொல்லித் தருகிறது. ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலே 65வது அத்தியாயத்திலே ஆண்டவருடைய வாக்கு சொல்லுகிறது, புதிய விண்ணுலகையும் புதிய மண்ணுலகையும் படைக்கின்றேன், முந்தியவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனதிலே எழுவதும் இல்லை. களி கூறுங்கள், மகிழ்ச்சியாக பூரிப்படையுங்கள், நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன், மக்களை குறித்து பூரிப்படைகின்றேன். இனி அழுகையும் இருக்காது, கூக்குரலும் இருக்காது என்று ஆண்டவர் கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம்.
இந்த நல்ல அற்புதமான நாளிலே இத்தகைய கூற்றுக்கள் எல்லாம் இயேசுவினுடைய வாழ்விலே உண்மையானதா என்று நாம் பார்க்கின்ற பொழுது, வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதியிலே, யோவானினுடைய நற்செய்தியிலே நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்டோம், நீர் புறப்பட்டு போகும் உம் மகன் பிழைத்து கொள்ளுவான் என்று அந்த வார்த்தையை நம்பி அந்த மகனினுடைய தகப்பனார் வீட்டிற்கு திரும்பிச் சென்றார். அந்த மகன் பிழைத்து கொண்டான். எந்த நேரத்திலே ஆண்டவர் அதை சொன்னாரோ அந்த நேரத்திலேயே அவனுடைய மகன் எழுந்து அமர்ந்தான், பூரண சுகம் பெற்றான் என்பதை மிக அழகாக யோவான் இங்கு பதிவு செய்கின்றார். கடவுளுக்கு நேரமும் காலமும் கிடையாது. காலங்கள் அவருடையது என்பதுதான் உண்மை. நேரங்களும் அவருக்கு உரித்தானதுதான். இவற்றையெல்லாம் கடந்து நிற்பவர்தான் கடவுள். இந்த காலங்களும் நேரங்களும் மனிதர்களுக்கு உரித்தானதுதானே ஒழிய அவர் இவற்றையெல்லாம் கடந்து நிற்கின்றார். எனவே ஒரு நொடி பொழுதும் அந்த மனிதன் சுகம் பெற்றான். இவர் சொன்ன மாத்திரத்திலேயே நலம் பெற்றார் என்பதை நாம் வாசிக்க பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான இறை மகனைத்தான் நாமும் நம்பி விசுவசிக்கின்றோம். எனவே நம்முடைய நம்பிக்கையை இந்த நல்ல நாளிலே நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளவே இறை வாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. தவக்காலத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற நாமும் நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்ள, இறைவா எங்களது நம்பிக்கையை அதிகரித்தருளும் என்று நாமும் திருதூதர்களைப் போல இயேசுவை நோக்கி நம்பிக்கையோடு கேட்போம். நம்பிக்கையிலே உயர்ந்து நின்று இறைமகனுக்கு சான்று பகர இந்த நாளிலே உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். இறைமகன் என்றென்றும் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.